என்ன மாப்பிள்ள பிஸியாக இருக்கியா? உட்காருடா. இவன் எப்போ பார்த்தாலும் சிரிச்சுட்டே இருக்கான்டா இவன்.
இல்ல, இப்பதான் மொத முதல்ல சிரிச்சாதான் எனக்கு சிரிப்பு வருது.
ஏன்னா வீடியோவில் தான் சிரிச்சா, ரெக்கார்டிங்லையும் சிரிச்சா எப்படிரா?
சரி சிரிக்க மாட்டேன். திருப்பி ப்ளே பண்ணுங்க என்ன இருக்கா?
ம் இப்போ வரல நீ.
ம்
ம்
சத்தமே வரல.
மூதேவி, அவனை பார்த்துட்டு நீ வண்டி எங்கேயாவது கொண்டு விட்டுறாத, வாங்கிக்கோ, ஓகேவா? ம்
மூ
நீ ஏன் கையை கட்டி நிற்க ஆரம்பிச்சாலாம்? அவன் சிரிக்க ஆரம்பிச்சாலாம்.
அவனுக்கு
நீங்கள் ரெண்டு பேரும் போங்களே, நீங்கள் ரெண்டு நின்று சிரிப்பு காட்டிட்டு இருக்காதியா?
போல சரி, அங்க அங்க பாரு.
அவனை எதுக்கு நான் சிரிப்பு பார்த்து சிரிச்சேன்.
ஆனால் உங்களை வச்சு நான் வீடியோ போடுறதுக்குள்ளே எனக்கு உயிர் போயிருண்டா. இரு இரு.
மூதேவி, அவனை பார்த்துட்டு நீ எங்கேயாச்சும் போய் வண்டி விட்டுறாத.
ஆ கரெக்ட், சொல்லு.
மூதேவி
சத்தம் இல்லை, இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கோபம் வர மாதிரி இருக்கணும், சரியா? மூதேவி, அவனை பார்த்துட்டு நீ எங்கேயாவது கொண்டு போய் வண்டியை விட்டுறாத, ஓகேவா? ம்
மூதேவி.
யார் கொஞ்சம் பார்க்கலாம்,
ஆரம்பிச்சுட்டாடா.
இல்ல, வேண்டாம், வேண்டாம்.
யார் கொஞ்சம் பார்க்கலாம். ஊத்த வச்சு
ஏய் ஏய் வேர்க்குதுடா, சீக்கிரம் முடிக்கிறதே.
இல்ல, அங்க
நான் ரெண்டு பேர் ஃபர்ஸ்ட் பண்ணோம்.
மூ மூதேவி, அவனை பார்த்துட்டு நீ
அந்த அந்த துணி எடு மோந்திரைக்கு.
தெரியாது.
ஆ
மூதேவி, அவனை பார்த்துட்டு நீ எங்கேயாச்சும் போய் வண்டி விட்டுற போற.
விட்டுற போகிற இல்லை, விட்டுறாதடா, ஓகேவா?
விட்டுறாதடா.
ம்
மூதேவி.
நீ இங்கே வந்து பார்க்காத, கொன்று போடுவாங்களே. ஓகே. ம் ஏ நீங்கள் மூணு வெளியே போங்கப்பா. இவனை மேய்க்கணும்னா நீங்கள் இருக்காம இல்லைன்னா இவனை மேய்க்க முடியும்.
அங்க அந்த ஆசி எப்படி அழகா படுத்து கிடக்கும், அந்த மாதிரி படுத்த என்னவா? மூதேவி, அவனை பார்த்துட்டு நீ எங்கேயாச்சும் வரல நீ
ஏ நீ அங்கே போ ஜெயரா, நீ சிரிப்பு காட்டுறான். முடிக்கணும்ல, டைம் ஆகிட்டு இருக்கு, மணி ஏழ்ரை மணி என்னாச்சு?
வரல நீ இதையும் பார்க்கல, நீ இதையும் பார்க்கல. அது அக்கா படுத்துரு.
மணி ஆறே முக்கால்ரா. டே. ம்
மூ
ம் ஆ வேறு சொல்லிடு. மூதேவி, அவனை பார்த்துட்டு நீ எங்கேயாவது போய் வண்டியை விட்டுறாதடா, ஓகேவா?
மூதேவி, அவனை பத்தி சிரிக்கியோ?
ஏன்டா மூணு வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, மூணு பேர் வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ.
ஒழுங்கா பேசல, ஒழுங்கா பேசல தெரியுமா?
நான் இவன் டைலாக் வர முடிச்சுட்டு உனக்கு கூப்பிட்றேன்.
ஓ
ம் ஆ ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம், வேண்டாம்.
வெளியே போ, நீ வெளியே போ. நீ சத்தமாக நீ தான் சிரிப்பு காட்டுற, எல்லாம் இங்கே தள்ளி போவாங்க.
இல்ல, வெயில வெளியே போல ஆசைக்காச்சும் பரவாயில்ல.
உள்ளே வா, உள்ளே வா, நீ உள்ளே வா, உள்ளே வா, நீ அங்கே போய் நிற்கோ.
இல்ல அங்க அங்க ஓரத்துல போ, வீடு மூலையில போய் உக்காந்துரு.
சரி, நீ அங்க எங்க போன?
உனக்கு சவுண்டே வராதோடே, நல்லா சவுண்டாக பேசு சரியா?
அதுக்கு மேல மாசமா
சரி, சைலண்ட் சைலண்ட். ஓகே,
உள்ள வரலாமா?
முடிஞ்சிச்சுடா உங்களுக்கு.
அவ்வளோதான் அவ்வளோதான். வா வா.
நீங்கள் அந்த பக்கம் வாங்க, நீங்கள் வாங்க.
ஆ உட்காந்து உட்காந்து.
சரி, நான் நான் நான்
ஏய் வெளியே போங்க. உட்காந்து உட்காந்து.
அது தட்டி விட்றாத, தட்டி விட்றாத கேமரா.
ஒன்றும் செய்ய மாட்டேன் சரியா? நீங்க சிரிக்கவே மாட்டீங்களா?
தள்ளி உள்ள.
ம் நீங்கள் தான் நல்லா சூப்பராக
கதை வடைங்க, கதை வடைங்க.
ஆசிக்கெல்லாம் சிரிக்கவே மாட்டா. பல்லு தெரியாது.
ஏன் அவன் தான் குப்புற கடந்து நான் குழுங்குதே உடம்பு தான்.
ஆயா கிடைச்சு.
ஏ அங்கே ஒருத்தன் போகிறான் படுறா அப்படி ஒரு மாதிரி அந்த அந்த சவுண்ட் பேச்சு வருதுல.
எங்க ஒருத்தன் போறான் பாடுறா. எங்க ஒருத்தன் போறான் பாடுறா.
ஆ நீ அதில் வந்து வீட்டில் வந்து ஒரு மாதிரியே கரெக்டாக பேசியிருக்க. இது நீ சவுண்டு வந்து நான் அதை வச்சு மேட்ச் பண்ணுவேன். சவுண்டு வந்து ஒரு மாதிரியா சாதாரணமாக பேசுகிற மாதிரி. ஏ அங்கே ஒருத்தன் போகிறான் படுறா, ஆ அது மாதிரி பேசுகிறோம்.
எங்க எங்க ஒரு அங்க ஒருத்தன் போறான் பாடுறா.
ஓகேவா? ம்
சரி, எப்படி?
அடுத்தவன் எப்படி போனால் உனக்கு எதுக்கு?
ஆ, அடுத்தவன் எப்படி போனா உனக்கு எதுக்கு?
உன் வேலையை நீ பாரு.
உன் வேலையை நீ பாரு.
வரட்டுமா?
வரட்டும்.
வரட்டுமா?
சரிடா, ஓகேண்ணா.
கிளம்பட்டான்னு சொல்லுவேண்ணே. ஓகேவா? சரி சரி. ஏன்
சரி.
இன்னும் வரட்டா வரட்டாங்க.
ஏன்னா லூசு புண்ணாக்கு.
அவன் சொந்தக்காரன் தானே,
அவங்க சொந்தக்காரர் தானே.
சத்தம் இல்லை, தெளிவாக இருக்கணும். அந்த வாய்ஸ் வந்து
அவங்க சொந்தக்காரர் தானே.
சொந்தக்காரன் அப்படி இருக்கக்கூடாது. ஏன்டா லூஸு, அவன் உன் சொந்தக்காரன் தானே அப்படி சொல்லணும்னா.
சொந்தக்காரர்
ஃபேனை போட்டுடா. அது என்னடா சர்ப்ரைஸ்ன்னு இருக்கியா? சப்ஸ்கிரைப் தானே சொல்லணும்.
போடுங்க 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 நீங்க போடுங்க.
யாரு பசீரா?
ஆசி ஆசி
போடுங்க பாப்பா, போடுங்க போடுங்க பாப்பா. யாரு? ஆ வாயில வராதே. போடுங்க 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 பாப்பா.
எடுத்துருங்க அதை அப்பனா.
சர்ப்ரைஸ்.
ஆசிங்க ஆசிங்க.
யார் ஆசிகா பசீரா?
அதுக்கு அது சரி சொல்லு சொல்லு.
சப்ஸ்கிரைப் சொல்லு. சர்ப்ரைஸ் இல்லடா. இல்லை, அது எல்லாத்துக்கும் ஒன்று அது அப்படி வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Subscribe subscribe
Subscribe, subscribe,
surprise
subscribe
ah subscribe
surprise subscribe.
Subscribe அதெல்லாம் சொல்லிடலாம்டா, அதெல்லாம் ஒரு மேட்டர் கிடையாது சரியா?
நானும் ஃபர்ஸ்ட் பழகாத எனக்கு பழக்கம்.
அவனும் அப்படியே சர்ப்ரைஸ் தான் சொல்லிட்டு இருந்தான்.
சப்ஸ்கிரைப்.
ம் சரி, ஓகே, நீங்கள் கிளம்பலாம்.
அடுத்து எப்போ வரும்?
என்ன காமெடி வீடியோ போட்டிருந்ததா அதை
ஆ
இன்னைக்கு இன்னைக்கு
பார்த்தியோ?
ஆ அதை வந்து சிரிப்பாக வந்துருச்சுட்டேன்.
கூட வீடியோ போட்டிருந்தீங்களா?
சிரிப்பு கடை சிரிச்சிட்டு இருந்தேன். நீங்களும் சிரிச்சிட்டு இருந்தீங்களா? ஒரு வீடியோ போட்டு பக்கத்தில் சின்னதாக போட்டு இருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதே பார்த்துட்டு இருந்தாங்க. அதே பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன்.
சரி ரைட்டு, நீங்கள் கிளம்பலாம்.
ஆ ரைட் அஸ்லாம்.
ம் அலை இஸ்லாம் வலைக்கம் ஸ்லாம்.
அஸ்லாம்.
டெய்லியும் இருபதாயிரம் ரூபா வியாபாரம் பண்ணுறோம். ம்
அவனுக்கு என்ன மாப்பிள்ள, டெய்லி இருபதாயிரம் ரூபா வியாபாரம் பண்ணலாம்.
ஆஹா.
அவன் என்னடா சொல்கிற அப்படி.
என்னடா சொல்ற?
ஆ என்னடா சொல்கிற?
என்னடா சொல்ற?
நான் சொல்லி ஆமாண்டா அப்படி இருக்கணும், சரியா? ம்
ஆமாடா.
ஆ ஆமாண்டா.
ஆமாண்டா.
நான் சொல்லி முடித்து அடுத்து விடுங்க. ஆமாண்டா அப்படின்னா ஆ மறுபடியும்.
ஆமாண்டா. ஆமாண்டா.
ஏய் அந்த ஸ்பீக்கர் இட்டு அந்த பிளக்கோட தூக்கிட்டு கேட்டுக்கிட்டியா எப்படி?
ஆமாண்டா, நம்மளும் உள்ளூர்ல கடையை வச்சுட்டு உட்காந்துருண்டிதான்.
ஆமாண்டா பேசாமல். ஏய் இரு, சிரிக்கக்கூடாதுடா, ஏன் சிரிக்கிற? நான் சொல்ல சொல்ல பின்னாடி சொல்லிடுறியா?
ஆமாண்டா.
ஓகேவா? ஆமாண்டா.
ஆமாண்டா.
சத்தம்.
ஆமாண்டா.
சரி சரி. ஆ ஓகே. ஆமாண்டா.
ஆமாண்டா.
பேசாமல் நாமளும் உள்ளூர்லேயே ஏதாவது ஒரு கடையை போட்டு உட்காந்துடலாம்.
பேசாம நாமளும் உள்ளூர்லயே ஏதாவது ஒரு கடையை போட்டு உட்காந்துடலாம். ஆச்சி ஆச்சி
ஆமாண்டா நானும் அதுதான் நினச்சேன்.
ஆமாடா, நானும் அதான் நினைச்சேன்.
அந்த இது வரணும் சும்மா சா ஆமாண்டா நானும் அதுதான் நினச்சேன் அப்படி சொல்லணும்.
ஆமாடா, நானும் அதான் நினைச்சேன்.
எங்க
சொல்லு.
ஆமாடா, நானும் அதான் நினைச்சேன்.
இவனு மூணு பேர் அங்கே உட்காந்துருக்கானுங்க.
இவனும் மூணு பேரும் எங்க உட்காந்துருக்கானோ?
சத்தம் இல்லையே.
இவனும் மூணு பேரும் எங்க இங்க உட்காந்துருக்கானோ?
இவனை மூணு பேர் என்ன இங்கே உட்காந்துருக்கானுங்க?
இவனும் மூணு பேரும் எங்க இங்க உட்காந்துருக்கானோ?
என்ன எங்கே இல்லை, இவனுங்க மூணு பேரும் என்ன இங்கே உட்காந்துருக்கானு. ஓகேவா?
இவனும் மூணு பேரும் என்ன?
நான் நான் முடிச்சு கண்டினியூவாக கட் பண்ண முடியாது.
ம்.
நான் சொல்லி ரெண்டு செகண்ட் விட்டு பேசு. இவனுங்க என்ன மூணு பேர் இங்கே உட்காந்துருக்கானுங்க?
இவனு என்ன மூணு பேரும் இங்க உட்காந்துருக்கானோ?
இவனுங்க மூணு பேர் என்ன இங்கே உட்காந்துருக்கானுங்க?
இவனும் மூணு பேரும் இங்க உட்காந்துருக்கானோ?
சத்தம் இல்லை, சத்தம் இல்லை, சத்தம் வரல,
ஆ
அவனுக்கு என்னடா அவனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
சத்தம் இல்லை. அவனுக்கு என்னடா அவனை பற்றி என்ன பேசிகிட்டு இருந்தீங்க?
அவனுக்கு என்னடா அவனை பத்தி என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க?
மறுபடியும் சொல்லு.
அவனுக்கு என்னடா அவனை பத்தி என்ன உண்மை.
வாயில் என்ன போட்டிருக்க?
பூமர்
தூக்கிட்டு வா, தூக்கிட்டு வா.
பூமரை போட்டு வீடியோ எடுக்க வரலாமா?
வெளியே துப்பு மேல் பக்கம்
இல்லை, வாய்ஸ் கொடுங்க.
இல்லடா.
இங்கே தள்ளியா. சத்தமாக பேசணும். அவனுக்கு என்னடா அவனை பற்றி என்ன பேசிட்டு இருந்தீங்க?
அவனுக்கு என்னடா அவனை பத்தி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
சத்தம்.
அவனுக்கு என்னடா அவனை பத்தி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
மறுபடியும்
அவனுக்கு என்னடா அவனை பத்தி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, இவன் சொன்ன மாதிரி
ஒண்ணு மாத்திரம் புரிஞ்சுக்கோங்க, இவன் சொன்ன மாதிரி
மாறி இல்லை மாதிரி, சரியா?
மாதிரி.
ஆ ஓகேவா? மறுபடியும் சொல்லணும்னா ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, இவன் சொன்ன மாதிரி
ஒண்ணு மாத்திரம் புரிஞ்சுக்கோங்க, இவன் சொன்ன மாதிரி
மாதிரி.
மாதிரி.
ஓகேவா? திரும்ப
என்னது?
ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, இவன் சொன்ன மாதிரி.
ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோங்க, இவன் சொன்ன மாதிரி.
சத்தமாக சொல்லு.
ஒன்று மாத்திரம் புரிஞ்சுக்கோங்க, இவன் சொன்ன மாதிரி.
ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க.
ஒன்று மாத்திரம் புரிஞ்சுக்கோங்க.
சத்தமாக சொல்லு.
ஒன்று மாத்திரம் புரிஞ்சுக்கோங்க, இவன் சொன்ன மாதிரி.
இவன் சொன்ன மாதிரி. ம்,
இவன் சொன்னதான் கரெக்டு.
என்ன சொன்ன அதுக்கு முன்னாடி?
ஆ
ஏல, இவன் சொன்னதான் கரெக்டு.
ஏல இவன் சொன்னதாம்மா கரெக்டு.
பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
அப்படி பண்ணணும்னா அவன் முன்னாடியே நாம் ஃபெயில் ஆகிடுவோம்.
அப்படி பண்ணணும்னா அவன் முன்னாடியே நம்ம ஃபெயில் ஆயிடுவோம்.
நாம் ஃபெயில் ஆகிடுவோம்.
நம்ம ஃபெயில் ஆயிடுவோம்.
நாம் அவுட் ஆகிடுவோம்.
நம்ம அவுட் ஆயிடுவோம்.
நாம் அவுட் ஆகிடுவோம்.
நாம அவுட் ஆயிடுவோம்.
மறுபடியும்
நாம அவுட் ஆயிடுவோம்.
ரொம்ப சத்தமாயிடுச்சு.
நாம அவுட் ஆயிடுவோம்.
Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare scarring.